Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது X L frock nighty and embroidery cotton nighties, ஓகேங்களா? ஃப்ராக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ஸ்லீவும் அவைலபிள் இருக்குது, பஃப் ஸ்லீவும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது frock nighty with normal sleeve without zip, ஓகேங்களா? கம்ப்ளீட்டாக இது மாதிரி ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். Super duper cotton. Chest size நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும். எக்ஸல் ட டபுள் எக்ஸலுக்குள்ள ஹைட் உங்களுக்கு இதுலேயே இருக்கும், ஓகேங்களா? செஸ்ட் சைஸ் மட்டுமே நாற்பத்தாறு இன்ச்சஸ் வரும். செம்ம சூப்பரான கலர்ஸ் எல்லாமே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கய்யா. செம்ம சூப்பர் கலெக்ஷன். சூப்பரான பியோர் காட்டனில் கொண்டு வந்திருக்கோம் சம்மர் கலெக்ஷன். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது. சிங்கிள் பீஸ் மட்டும் எடுக்க போகிறீங்க அப்படின்னா இரநூத்தி இருபது ரூபா ப்ளஸ் நாற்பத்தஞ்சு ரூபா ஷிப்பிங் வரும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னால். மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India, ஓகேங்களாடா? இரநூத்தி இருபது ரூபா இன்ட்டு மூணு அறநூற்றி அறுபது ரூபா. Free shipping all over India எடுத்துக்கலாம், ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷனு. இது பார்த்தீங்க அப்படின்னா orange with black colour combo, ஓகேங்களா? செம சூப்பரான குவாலிட்டியான கலெக்ஷன். You நெக்கில் கொண்டு வந்திருப்போம், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ரௌன் வித்து ஒரு ஷிம்மரி கலர் மாதிரி ஒரு ஷேட், ஓகேங்களா? அதாவது ராமா க்ரீனில் ஒரு ஷிம்மரி ஷேட் மாதிரி ஒரு கலர். செம்ம சூப்பராக இருக்கும். எல்லாம் ரேர் கலர்ஸ். கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே பை பண்ண முடியாத ஒரு கலர்ஸ், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா peach colour with violet colour. ரொம்ப அழகாக இருக்கும். காம்பினேஷன்ஸ் எல்லாமே பக்கா quality, first quality cotton, three hundred G S M pure காட்டனில் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா shimmery Rama green with brown colour. நல்லாவே ஹைட் இருக்கும், ஓகேங்களா? போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த சம்மருக்கு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ரொம்ப ப்ரீத்தபிள் மெட்டீரியலில் பியூட்டிஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எக்கச்சக்க லான்ச் இருக்குது. எக்ஸல் தான் எல்லாமே. ஸோ பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செம சூப்பரான கலர்ஸ். இது வந்து சென்டரில் உங்களுக்கு மிரர் ஒர்க் மாதிரி பண்ணியிருக்கோம். ஆக்சுவலாக இது வந்து ஷேடோ, ஓகேங்களா? It's not a mirror. இது வந்து ஒரு எம்எல் டிசைன் மாதிரி பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? Zigzag pattern with floral design. எல்லாமே சூப்பரான பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன், பக்கா குவாலிட்டி, ஓகேங்களாயா? பியோர் காட்டன் தான் உங்களுக்கு. ராஜாராணி காட்டனில் தான் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய ஃப்ளீட்ஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நீட்டாக அயனிங் பண்ணி தான் நம்ம நைட்டிஸ் எல்லாமே வரும், ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா Rama green, it's like a peacock blue, ஓகேங்களாடா? மயில் கழுத்து கலர் வித்து கருப்பு கலர் மாதிரி. இது வந்து chocolate brown, dark brown shade சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேடு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பீச் கலர் வித் ஒயலட்டில் உல்டா பல்ட்டா, ஓகேங்களா? மேக்ஸிமம் எல்லாமே தெரிகிற மாதிரி கம் கவர் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வித்தவுட் ஜிப்பு எக்ஸல் நைட்டி.
ஓகேங்களா? Brown with peacock green colour. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்கய்யா. செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா peach colour with violet U neck pattern. இது எல்லாமே வித்து வித்தவுட் சிப்பில் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். இல்லை சிஸ்டர், எனக்கு இது நிறைய கலர்ஸ் இருக்குது, எதை ரிப்பீட்டடாக எடுக்கிறேன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இண்டிவிஜுவல் இமேஜஸ் செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகேங்களாயா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஹோல்சேலுமே அவைலபிள் இருக்குது. ஐம்பது சின்னதாக வியாபாரம் பார்க்க போகிற சிஸ்டர், நான் ஒரு பத்து நைட்டி எடுத்துக்கலாமான்னு தாராளமாக எடுத்துக்கலாம் நீங்கள் ஹோல்சேலில். ஸோ அப்படி கூட எடுத்து நீங்கள் வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னொன்று, மினிமம் த்ரீ எடுத்தாலே ஃப்ரீ ஷிப்பிங் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ ஒரு த்ரீ த்ரீயாக கூட நீங்கள் ஈஸியாக மூவ் பண்ணி எடுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா ரெகுலர் அப்டேட் டெய்லி பார்த்து பார்த்து எடுக்கணும் அப்படின்றவங்க ஃப்ரீ ஷிப்பிங்கோடு தான் நம்ம உங்கள் வீடு தேடி வந்துடும். ஜஸ்ட்டு இது எல்லாமே உங்களுக்கு ஷோரூம் பீஸ் த்ரீ ஹண்ட்ரட் அபோவில் விற்கக்கூடிய காட்டன் நைட்டிஸ் தான். நம்ம ஹோல்சேல் ரேட்டில் இரநூத்தி இருபதுக்கு தான் கொடுக்குறோம். அதுவும் மினிமம் த்ரீ எடுக்கிறீங்க அப்படின்னாலே free shipping all over India கொடுக்குறோம். குறைஞ்சபட்ச மார்ஜின் பார்த்தாலே இதை குறைஞ்சபட்சம் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம்டா. சிங்கிள் பீஸ் நீங்கள் அப்படியே எடுத்து நீங்கள் கொடுக்குறீங்கனாலும் ஒரு பீஸ்க்கு தேர்ட்டி ருபீஸ் இருக்கும். அப்போது ஒரு மூணு பீஸ் விற்கிறீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ் தாராளமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப இன்வெஸ்ட்மெண்ட் போட முடியாது சிஸ்டர், நான் வர வர மாற்றி விட்டால் தான் எனக்கு இருக்கும் அப்படின்றவங்க நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பட் இது எல்லாமே ஷோரூம் பீஸ் தான். நீங்கள் குறைஞ்சபட்ச ரேட்டை இரநூத்தம்பது ரூபா வரை விற்கலாம். இது போக த்ரீ ஹண்ட்ரட் அபோவ் கூட ஃப்ராக் நைட்டிஸ் விற்கிறாங்க, சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அதை கூட செக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்மள்ட்ட எப்போவுமே ஹோல்சேல் ரேட், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன் மட்டுமே தான் நம்ம கொடுப்போம். ஸோ அதுக்கு தக்கன அதோட ரேட்டை தான் நம்ம இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃப்ராக் நைட்டி வித்து ஜிப்பு. ஓகேங்களா? வித்து ஜிப்பில் ஒரு ஆறு பீஸ் இருக்குது. அதுக்கடுத்து frock nighty with zip puff ஸ்லீவில் ஒரு பத்து பதினஞ்சு பீஸ் கிட்டே இருக்குது. ஸோ மொத்தமாகவே இன்றைக்கி நம்ம ஸ்டாக் பார்க்கலாம். ஓகேங்களாயா? எல்லா கலர்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. இதெல்லாம் தர்பூசணி கலர் சொல்லுவோம், வாட்டர்மெலான் பிங்க்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஓகேங்களா? ஒரு ரெட்டிஷ் பிங்க் கலர், பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், அமேசிங் குவாலிட்டி. ஓகேங்களாயா? அவ்வளோ ஒரு தெளிவான காட்டன், திலகம் டிசைன். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது frock nighty with puff sorry frock nighty with zip collection. Normal ஸ்லீவில் zip. ஓகேங்களா? நார்மல் ஸ்லீ ஸ்லீவ் அப்படின்னா அங்கே ஸ்பெஷலில் இருக்காது. பஃப் ஸ்லீவ்னால் அதில் ஸ்பெஷலில் இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா chocolate brown with light brown.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா dark brown with light brown, செம்ம சூப்பர் கலர், சூப்பரான கலெக்ஷன். ஓகேங்களாயா? கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் view. Onion pink with maroon colour. இது வந்து ஆனியன் பிங்க் பார்த்தீங்கன்னா ஒரு லோட்டஸ் பிங்க் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஷேடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மெரூன் வித் ஆனியன் பிங்க்கு. எல்லாமே double double colour, U neck pattern. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India எடுத்துக்கலாம். ஓகேங்களா? டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் கிட்ட இருக்கியா? சரிங்களா? ரொம்ப அழகான colour combinations. Okay, maroon with pink, pink with maroon. அட்டிப்பொலி quality. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது frock nighty with puff sleeve. ஓகேங்களாயா? செம சூப்பரான கலெக்ஷன். பஃப் ஸ்லீவில் வந்து இந்த தடவை டபுள் கலரும் கொண்டு வந்திருக்கோம், சிங்கிள் கலரும் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் சிங்கிள் கலர் கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் டபுள் கலர் எங்களுக்கு செட் ஆகாது, சிங்கிள் கொண்டு வாங்கன்னு, அதுவுமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட்டு பார்க்குறது பீகாக் ப்ளூ. ஓகேங்களா? இது என்ன ப்ளூன்னு பார்த்தீங்கன்னா மயில் ப மயில் ப்ளூ கலர் சொல்லுவோம்லடா, மயில் கழுத்து கலர், அந்த கலரு ப்ளஸ் வந்து பீச் கலர், கனகாமர கலரோடு சேர்ந்து வரும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டு பஃப் ஸ்லீவ், செம்ம சூப்பராக இருக்கும். அழகாக ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செஸ்ட் சைஸ் நாற்பத்தாறு இன்ச்சஸும் ஹைட் ஐம்பத்தாறு இன்ச்சஸும் இருக்கும். டபுள் டபுள் எக்ஸ்எலுக்குள்ள ஹைட் இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலரு, நீட்டான ஒரு U neck with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பெஷல் எடிஷன்னா உங்களுக்கு பஃப் ஸ்லீவ். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஆஷ் கலர் வித்து, அதாவது ஒரு dark bluish ash colour with orange colour combination. ஓகேங்களா? ரொம்ப அழகாக இருக்கும். ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து சிங்கிள் கலர். ஓகேங்களா? சிங்கிள் கலரில் frock nighty with puff sleeve. எல்லாமே கம்ப்ளீட் பிளாக்கு, ரொம்ப அழகாக இருக்கும். பட் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி டிசைன் காமிச்சிருப்போம். இது மாதிரி ஃப்ளீட்ஸ் நிறைய கொடுத்துருப்போம். மேலே வந்து ஸ்ட்ரைப்ஸாகவும் கீழே வந்து பபிள்ஸ் டிசைன் மாதிரியும் கொண்டு வந்திருப்போம். ஓகேங்களாடா? சிங்கிள் பீஸ் இரநூத்தி இருபது, மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஓகேங்களாயா? Next நம்ம பார்க்க போகிறது பியூட்டிஃபுல்லான சேம் பிளாக் இல்லை, இது நேவி ப்ளூ ஷேடாட்டம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து டபுள் கலர் டோனில் தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கு தக்கன நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. இதோட உல்ட்டா மேலே பபிள் டிசைனும் கீழே ஸ்ட்ரைப்ஸ் டிசைனும் வரக்கூடியது. With seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேம் பபிள்ஸில் இன்னொரு பீஸும் இருக்குது. ஓகேங்களா? பபிள்ஸ் வித்து ஸ்ட்ரைப்ஸில் சிங்கிள் பீஸ் இரநூத்தி இருபது, மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Same bubbles with ஸ்ட்ரைப்ஸில் red colour combo, இதுவும் சிங்கிள் கலர். ஓகேங்களா? Frock nighty with puff sleeve. ஓகேங்களாயா?
நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பீகாக் ப்ளூ. ஓகேங்களா? மயில் கழுத்து கலரில் ஒரு பீஸ் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படியே ஒரு ஐகானிக் ஒரு மேக்ஸி வியோ பண்ண மாதிரி சேம் லுக் இருக்கும். ஏன்னா சிங்கிள் கலரில் யாருமே ஃப்ராக் நைட்டி கொண்டு வந்ததில்லை. ஃபர்ஸ்ட் லான்ச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ ஒரு நீட்டான லுக் இருக்கும். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆரஞ்சு வித்து ஆஷ் கலர். இதுவுமே frock nighty with puff sleeve தான். ரொம்ப பியூட்டிஃபுல்லான colour with seven inches zip. Next shade பார்த்தோம்னா க்ரீன் வித் மெரூன். ஓகேங்களா? கிட்டத்தட்ட பத்து ஷேட் கிட்டே இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே frock nighty with puff sleeve with seven inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது எம்ப்ராய்டரி நெக் கலெக்ஷன்ஸ். ஓகேங்களாயா? எம்ப்ராய்டரியில் பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்து navy blue. Navy blue with mirror work embroidery, red colour combination, silver colour dotted work பண்ணியிருப்போம். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா மெரூன். ஓகேங்களா? எதுலேயுமே உருவம் கிடையாது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸ் இரநூத்தி இருபது, மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ஒயலட் கலர். ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் ஒயலட்டு, சூப்பரான ஒயின் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஷேட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா royal blue colour, royal blue with மாங்காய் டிசைன். ஓகேங்களா? சிங்கிள் பீஸ் இரநூத்தி இருபது, மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Next பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் ஷேடு. ஓகேங்களாடா? அதாவது உட்டன் ப்ரௌன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நல்ல ஒரு டார்க் கோல்டன் ப்ரௌன் ஷேடு, ரொம்ப அழகான ஒர்க்கோடு வந்திருக்குது. உங்களுக்கு கிளாத்து ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன் வரும். இது கிளாத் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன் தான், சுங்குடி டி சுங்குடி ஃபேப்ரிக்காக கொண்டு வந்திருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். Original cotton, hundred percentage cotton. எனக்கு ரொம்ப மொத்தமாக போட பிடிக்காது சிஸ்டர், ஆனால் சாஃப்டாக வேணும், பியோர் காட்டனில் வேணுங்கிறவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனு. கலர் பார்த்தோம் அப்படின்னா அடுத்து peacock blue, Nikki Galrani ma'am saree colour, அதாவது மயில் கழுத்து கலர், மயில் ப்ளூ கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா மெரூனு. மெரூன்லேயே டூ பீசஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? முக்கியமாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிடுங்கடா. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌனு. ஓகேங்களா? நல்ல ப்ரௌனு, சூப்பரான ஒரு ஒர்க்கு, நீட்டான ஒரு காப்பி கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒரு ஷேட். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா நல்ல ஒரு டார்க்கு பிக்காக் ப்ளூ மாதிரி ஒரு ஷேடு, அதில் வித்து மாங்காய் டிசைன், அழகான மிரர் ஒர்க் கூட கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? With zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஜிப் சைஸ் பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களாடா? You neck பேட்டர்னில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருக்கும். ஓகே, ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. புக் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இண்டிவிஜுவல் இமேஜஸ் பார்க்கணுனாலும் பார்த்து எடுத்துக்கலாம். ஓகேங்களாயா?
நெக்ஸ்ட் நாம் பார்க்க போகிறது box embroidery collection in X L, ஓகேங்களா? ப்ரீமியம் குவாலிட்டி த்ரீ ஹண்ட்ரட் ஜிஎஸ்எம்மில் பியூர் காட்டனில் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கிளாத்தோட குவாலிட்டி பார்த்தாலே தெரியும், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காட்டன், ஓகேங்களா? ரஜ்வாடி மெட்டீரியல். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Single piece two piece எடுக்கிங்கன்னா நாற்பத்தஞ்சு ரூபா ஷிப்பிங் வரும், ஓகேங்களா? Complete first class embroidery. Machine wash போட்டாலும் சரி, ஊற வச்சு அடித்து துவைச்சாலும் சரி, எம்ப்ராய்டரிக்கு எந்த ஒரு டேமேஜும் வராது, ஓகேங்களா? இதில் கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ரண்ட்டு தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது வந்து pink with black colour combo, navy blue with blue combo, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ஆரஞ்ச் வித்து ஒரு க்ரீன் கலர் காம்போ, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா olive green, olive green with blue colour combo ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா black, black with peach colour combo, ஓகேங்களா? அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டெட் ஸ்டாக் மட்டும்தாயா. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா மாம்பழ ஆரஞ்சு, மாம்பழ colour with navy blue shade. அப்புறம் பார்த்தோம்னா ஸ்கை ப்ளூ வித்து சூப்பரான box embroidery orange colour combo, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா பிளாக், பிளாக் லவர்ஸ்க்கு சூப்பரான offer, Black colour with orange colour combo. Final touch பார்த்தீங்க அப்படின்னா Rama green, Rama green with triangle pattern, green கலரில் உங்களுக்கு beads work and embroidery work, mirror work கொடுத்துருப்போம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே கம்ப்ளீட் ப்ளீட்ஸ் கொடுத்துருப்போம், அதாவது பீட்ஸ் கொடுத்துருப்போம், ஓகேங்களாடா? ரொம்ப அழகான சம்கி ஒர்க் பண்ணியிருப்போம். அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நீங்கள் ஒரு குர்த்தி வியர் பண்ண மாதிரி ஒரு லுக் இருக்கும். செம்ம சூப்பரான கலெக்ஷன். இது பார்த்தீங்கன்னா மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி colour with peach colour combo. இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Size X L. இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன் எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது. வீடியோ ரெஃபரன்ஸ் எதுக்காகனா நம்மகிட்ட ஹேண்ட் ஸ்டாக் கலெக்ஷன்னு சொல்கிறதுக்காக மட்டுமே. It's not a catalogue view, ஓகேங்களா? ஸோ பிடிச்சதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் தர்ஷா ஷாப்பிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much all.